அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 28/8/2024 ஆவணி மாதத்தின் 12ஆம் நாள் புதன்கிழமை. இன்று இரவு தூங்கும் முன் ஒரு கைப்பிடி பச்சை பயிரை இப்படி செஞ்சுட்டு தூங்குங்க. உங்கள் மனதில் உள்ள வேதனைகள் நீங்கும். 100ல் 98 பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை மன ரீதியான பிரச்சனை. அது குழந்தைகளால் இருக்கலாம், குடும்பத்தால் இருக்கலாம், உறவினர்களால் இருக்கலாம், இல்லை பணத்தால் இருக்கலாம், இல்லை செய்கிற தொழிலால் இருக்கலாம், இல்லை வேலைக்கு செய்கிற இடத்துல இருக்கலாம், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தால் மன ரீதியான பிரச்சனைகளை 100ல் 98 பேர் சந்திக்கிறாங்க. இதை இல்லை அப்படின்னு நம்ம யாருமே மாற்று கருத்தே சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் கண்டிப்பாக எல்லாருக்குமே மன ரீதியாக இருக்கும். அப்படி பிரச்சனை இல்லை. இப்போ நான் சொன்னதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் சரிங்க, பூஜை அல்லாத, விரதம் அல்லாத, மந்திரம் அல்லாத இந்த ஒரு தந்திரத்தை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி பாருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சுமம் தான். எப்போ பார்த்தாலும் எதாவது நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்களா? ஒரு சிலருக்குலாம் இது எல்லாமே தாண்டி ரொம்ப மூட் அவுட்டாக இருப்பாங்க. ஏதோ ஒரு கவலை அவங்கள ஆட்டி படைக்கும். ஒரு நிம்மதியான தூக்கம் இருக்காது. தூங்கும்போது கூட பார்த்தீங்கன்னா சிந்தனைகள் கண்ணை மூடியிருப்பாங்க, கைகாலெல்லாம் அசைக்காமல் படுத்திருப்பாங்க. ஆனால் சிந்தனைகள் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். காலையில் எந்திரிச்சா தூங்கின ஒரு ஃபீலிங்ஸே இருக்காது. அன்றைக்கி ஃபுல்லாக நாளே பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக போகும். இதை மாதிரி மனநிலையில் இருக்கிறவங்க தவறாமல் இன்றைக்கி நான் கமெண்ட் பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் இப்படி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எதனால் அப்படிங்கிற காரணத்தை தெரிவிங்க. அதற்கான பரிகாரம் கண்டிப்பாக நம்ம சேனல் மூலமாக நான் பதிவு செய்கிறேன். இப்போ இன்றைக்கி இந்த பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்தால் இன்று இரவு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம், ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. பச்சை நிற துணி எடுத்து ஒரு கைப்பிடி பச்சை பயிரை எடுத்து அதில் வச்சு ஒரு சிறிய மூட்டையாக கட்டிக்கோங்க. கட்டிட்டு உங்கள் மனக்குறைகள்லாம் நீங்கணும், உங்கள் மன வேதனைகள்லாம் நீங்கணும்னு சொல்லி மனதார உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிட்டு உங்கள் வீட்டு நிலைவாசலில் போய் அதை ஒரே ஒரு நிமிஷம் வைங்க. 60 செகண்ட்ஸ் வச்சுட்டு அதை எடுத்து கொண்டு போய் உங்கள் தலையணை கடியில் வச்சுக்கோங்க. மறுநாள் காலை எழுந்ததும் அதை பறவைகளுக்கு உணவாக போட்டுருங்க, இல்லை எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க, இல்லை மீன்களுக்கு உணவாக போட்டுருங்க. இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். தலையணைக்கு அடியில் கண்டிப்பாக வைக்கணும். மறுநாள் காலையில் எழுந்ததும் நீங்கள் அதை என்ன பண்ணணும்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி பறவைகளுக்கு அல்லது மீன்களுக்கு வந்து நீங்கள் உணவாக கொடுத்துடணும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சூட்சமமான இந்த தாந்திரிக பரிகாரத்தை நம்பிக்கையோடு இன்று இரவு செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகும், உங்கள் மனவேதனைகள் நீங்கும். இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.